மோத்தேபாளையம் குட்டையின் கரையோரத்தில் முதலை நடமாட்டம், பொதுமக்கள் அச்சம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் குளம், குட்டைகள், தடுப்பணைகள் முழுவதும் நிரம்பியுள்ளன. இந்நிலையில் மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை சாலையில் உள்ள மோத்தேபாளையத்தில் தடுப்பணை ஒன்று உள்ளது. இந்த தடுப்பணையில் கடந்த சில நாட்களுக்கு முன் பெய்த தொடர் கனமழை காரணமாக முழுவதும் நிரம்பியுள்ளது. நேற்று காலை அவ்வழியே விவசாய நிலங்களுக்கு சென்ற விவசாயிகள் முதலை ஒன்று தடுப்பணையின் ஓரத்தில் படுத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து சென்ற வனத்துறையினர் அங்கு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். மேலும் அந்த தடுப்பணைக்கு யாரும் செல்லாதவாறு எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். தொடர் கனமழை காரணமாக மழை நீரில் அடித்து வரப்பட்ட முதலை தடுப்பணையில் உள்ளதைக் கண்டு அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் இந்த முதலையை கண்காணித்து வனத்துறையினர் பிடித்து பவானிசாகர் அணையில் விட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.